நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வெற்றி இருக்காங்கல்ல, வெற்றியை வந்து துளசியை வந்து அவர் வந்து என்னோடய ஹஸ்பண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரிலீஸ் பண்ணி வெளியில் கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் எடுத்த உடனேயுமே வந்து அந்த எம்எல்ஏ வந்து அவனை விடாதீங்க, திருப்பியும் அடி வெளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே சரின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க எல்லாருமே சேர்ந்து மறுபடியும் அடி வெளுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம துளசி வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போய் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து வராங்க. வந்தவொடனேயுமே என்னம்மா எதுவும் முடிவு எடுத்திருக்கியாமா இந்த விஷயத்தை பற்றி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, நான் என்னப்பா முடிவு எடுக்கிறது, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் தான்ப்பா குழம்பி போய் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே சொல்கிறாங்க, ஏம்மா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீ வந்து கேட்பியா என்னன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாம்மா நீ பேசாமல் வந்து வெற்றி கூடயே சேர்ந்து வாழ்ந்துரு, அதான் வந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கே தெரியாமல் என் கழுத்தில் தாலி கட்டினவங்க கூட போய் சேர்ந்து என்னால் எப்படிப்பா சந்தோஷமாக வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா உன்னோட ஜாதகமும் சரியில்லைன்னு சொல்லிட்டு வேறு எந்த மாப்பிள்ளையும் வர்றது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த தம்பி வேற உன் கழுத்தில் தாலி கட்டினது எல்லா இடத்துலையுமே தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி வந்து 1-2 பேர் உனக்காக வந்துக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் வந்து இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு யாருமே வரமாட்டாங்க. என்னம்மா பண்ணுறது, நான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சி ஆசையாக இருக்கேன். நாங்கள் இல்லாத காலத்தில் உன்னை யாருமா பார்த்துக்கிற போகிறா, உனக்குன்னு ஒரு புருஷன் இருந்தால் தானம்மா அவங்க கூட சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்ப்பா, இருந்தாலும் வந்து என் அனுமதி இல்லாமல் என் கழுத்தில் வந்து தாலி கட்டியிருக்கான்ப்பா, அவன் செஞ்சது வந்து தப்புப்பா. அப்படி இருக்கும்போது அவன் கூட என்னால் எப்படிப்பா சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான்மா, உன் அனுமதி இல்லாமல் தாலி கட்டினதெல்லாம் நான் சரின்னு சொல்லலை, அது தப்பு தான். இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, அந்த தம்பியோட வாழ்க்கைக்கும் அந்த தம்பிக்கிட்ட இருக்க பணத்துக்கும் எத்தனையோ பொண்ணுங்க வருவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தம்பி வந்து உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கான், அது மட்டும் இல்லாமல் தாலி கட்டிட்டு உன்னை விட்டுட்டு எங்கேயுமே போகலாமா, மறுபடியும் நம்ம வீட்டு வாசலில் வந்து நீ தான் வேணும்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்தாதாம்மா எனக்கு தெரியுது அந்த தம்பி வந்து உன் மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு, தயவுசெய்து அந்த தம்பி ஏற்றுக்கோமா, நான் வந்து சொல்கிறத கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நீங்கள் சொல்கிறத கேட்குறேன், நான் வந்து அவனை ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கிற வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து முடிவு எடுக்கிறதுக்கு டைம் வேணும், இப்போதைக்கு என்னால் அந்த முடிவெல்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ முடிவெடு, பதறாமல் எடு, உனக்கு டைம் கொடுக்கேன். ஆனால் அந்த தம்பி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அடி வாங்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கான், அந்த தம்பியை வந்து வெளியிலையாவது எடுத்துகிட்டு வந்துடு, அதுக்கடுத்து நம்ம இதை பற்றி பேசிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க வந்து துளசி வந்து முடிவெடுத்துடுறாங்க. அங்கே பார்த்தா வீடியோ எல்லாம் அனுப்பி வச்சுட்டு எம்எல்ஏ வந்து பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படியாவது வந்து அவனோட கதையை ஜெயிலுக்குள்ளே வச்சே முடிச்சிட வேண்டிதான், ஏன் பொண்ணையாடா இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கார். இந்த பக்கம் வெற்றி இருக்காங்கல்ல, வெற்றி வந்து அடி வாங்கிட்டு யோசிச்சுக்கிட்டே அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து துளசி வந்து உள்ளே வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து வராங்க. வந்தவொடனே யாருமா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடிஸ் கான்ஸ்டபிள் வந்து கேட்குறாங்க. நான் வந்து இந்த வெற்றி இருக்கார்ல அவரை வந்து வெளியில் எடுக்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் வெற்றியை வெளியில் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்திருக்கு, யார் சார் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ் கான்ஸ்டபிள் வந்து கேட்குறாங்க. ஓ இவங்களா, இவங்க கழுத்தில் தான் அந்த எக்ஸ்எம்எல்ஏ பையன் வந்து தாலி கட்டியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி உள்ளே போங்கம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து துளசி வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே சொல்லுங்கம்மா அவனை என்ன பண்ணணும், அவனை உள்ளே வச்சு லாடம் கட்டியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. சார் இல்லை சார், அவரை வந்து நான் வெளியில் எடுக்க வந்திருக்கேன், நாங்கள் கொடுத்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, உனக்கே தெரியாமல் உன் கழுத்தில் வந்து தாலி கட்டியிருக்கான், அவனை போய் நீ வந்து வெளியில் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்க, உன் குடும்பத்தில் இருந்தால் வந்து கேஸே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு. ஆமாம் சார், அவங்க தெரியாமல் கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுத்தது எனக்கு தெரியாது, நான் சம்மந்தப்பட்ட நான் வந்து இப்போ வந்து கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீங்களே வந்து சொல்கிறீங்க, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டு யோ அவனை வெளியில் எடுத்து விடியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வெளியில் வந்து ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு உடம்பெல்லாம் காயத்தோடு வந்து வெளியில் வந்து வெற்றி வந்து வராங்க. யோ உன்னை அந்த பொண்ணே வந்து வெளியில் எடுக்கிறேன்னு சொல்லிடுச்சு, இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. நான் என்னாலாம் போக முடியாது இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற மாதிரி வந்து வெற்றி வந்து சொல்கிறாங்க. யோ என்னையா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணே வந்து உன்னை வெளியே எடுக்குது, போக முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம், இங்கேயே அடிபட்டு சாகலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவொடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னை வெளியே எடுத்தது சரிதான், அந்த பொண்ணு யார், எனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன உறவு இருக்குது, அதை இந்த இடத்துல அந்த பொண்ணை சொல்ல சொல்லுங்கள், நான் வெளியில் போகிறேன், இல்லைன்னா என்னாலாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா அவன் கேட்குறது சரிதானே, அந்த பொண்ணு அந்த பையனுக்கு நீ யாருன்னு சொன்னால் தானே வெளியில் விட முடியும், நீ பாட்டில் இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே துளசி வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் என் கழுத்தில் தாலி கட்டியிருக்காரு, என்னோடய ஹஸ்பண்ட் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு வெளியில் போயிருந்தாங்க. இங்கிட்டு பார்த்தா வெற்றியோட மனசுக்குள்ளே வந்து பட்டாம்பூச்சியெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருது. நம்மளை வந்து ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்களே சொல்லிட்டு அவர் வந்து பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. சரியோ அவரோட போட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கூடியா வெளியில் போகட்டும்னு சொன்னோடனே அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வெளியில் போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தா எம்எல்ஏக்கு பயங்கரமான கடுப்பாயிடுச்சு. சார் அந்த பொண்ணே வந்து வெளியில் எடுத்துட்டாலே என்னென்னமோ பிளான் போட்டு வச்சேனே ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கர கடுப்பில் இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.